ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கம்ங்க. எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுற உங்க வாழ்க்கையை மாற்ற போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்க கண்ணுல படுமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம்பெருமான் முருகனை மனசார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். வணக்கம்ங்க. அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுங்க. 2026 இந்த ஒரு வருடம் கும்பராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையை திரும்பி பார்க்க வைக்கிற ஒரு வருடமா இருக்க போகுதுங்க. ஏன்னா இந்த வருஷத்துல உங்க வாழ்க்கையில இருந்து சிலர் நிரந்தரமா விலக போறாங்கங்க. இந்த விஷயத்த பெரும்பாலும் யாரும் வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க. உறவு பிரிவுன்னு சொன்னா உடனே பயம், கவலை, மன உளைச்சல் எல்லாமே வரும்ல. ஆனா 2026ல நடக்க போற இந்த பிரிவு சாதாரண பிரிவு கிடையாதுங்க. கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் முருகா அப்படின்னு ஒரு பதிவிடுங்க. இந்த வருடம் உங்களுக்கு நன்மை நடக்குமுங்க. இது விதித்த திட்டமிட்ட ஒரு மாற்றம்ங்க. உங்களை வீழ்த்ததற்காக வரலங்க, உங்களை உயர்த்துவதற்காக வந்திருக்குதுங்க. கும்பராசிக்காரங்களே, உங்களை விட்டு பிரிய போற அந்த உறவு யார், ஏன் அந்த பிரிவு நடக்குது, அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கை எப்படி மாறப்போகுது, இந்த மூணையும் இப்ப தெளிவா சொல்ல போறேங்க. கடைசி வரைக்கும் கவனமா கேளுங்க. ஒரு நாள் அல்ல, இரண்டு நாள் அல்ல, பல ஆண்டுகளாகவே வாழ்க்கையை புரிந்து கொள்ள முயற்சி செய்யறவங்க நீங்கங்க. மனிதர்களை நம்பி எல்லாத்துலயும் நல்லதையே நினைச்சு நடந்தாலும் அதே வாழ்க்கை தான் உங்களை மீண்டும் மீண்டும் காயப்படுத்திட்டு வந்திருக்குதுங்க. வெளியில பார்த்தா நீங்க ரொம்ப கூலானவர்கள் மாதிரி, எதையும் பெரிய விஷயமா எடுத்துக்காதவர்கள் மாதிரி, யாரையும் சாராதவர்கள் மாதிரி தனிமையோடு வாழ்றவங்களா தோணுங்க. ஆனா உள்ள என்ன இருக்கு தெரியுமா? உங்க மனசு ரொம்ப ஆழம்ங்க. உலகத்தை நேரடியா பார்க்காம ஒவ்வொரு செயல் ஒவ்வொரு வார்த்தையிலும் அர்த்தம் தேடும் மனசுங்க. ஒரு முகம் மாறினாலும் ஒரு வார்த்தை கஷ்டமா இருந்தாலும் அதை லேசா கடந்து போக முடியாத மனசுங்க. நீங்க சிரிச்சாலும் உங்க உள்ளுக்குள்ள அந்த விஷயத்த பத்தி பல நாட்கள் யோசிக்கிற மனசு இருக்குதுங்க. சிலருக்கு நம்பிக்கை வச்ச ஏமாந்தது, சிலருக்கு உறவுகள்ல புரியாமல் நடந்த துரோகம், சிலருக்கு நான் வேற மாதிரி இருக்கேன்னு உலகம் ஒதுக்கி வச்ச வலி, சிலருக்கு வேலை இருந்தும் மனநிறைவு இல்லாத வாழ்க்கை, சிலருக்கு பணம் இருந்தாலும் நிம்மதி இல்லாத நிலை, சிலருக்கு யாரிடமும் சொல்ல முடியாத அந்த வெறுமை. இதெல்லாம் கும்பராசிக்காரங்களோட உள்ளத்தை வருடன தினமும் பிடிச்சுதான் இருந்ததுங்க. நீங்க எத்தனை தடவை நான் யாருக்கும் பொருந்தாதவனா, நான் தப்பா இருக்கேனா அப்படின்னு கேட்டிருப்பீங்க. ஆனா பதில் இல்லாம அந்த கேள்விகளோட தான் முன்னே போக பழக்கிட்டீங்க. உங்களுடைய மிகப்பெரிய குணம் உள்ளுக்குள்ள எவ்வளவு குழப்பம் இருந்தாலும் வெளியே காட்ட மாட்டீங்க. மனசு சோர்ந்து இருந்தாலும் பரவாயில்லடான்னு சொல்லிட்டு நடக்கிறவங்கங்க. யாராவது புரிஞ்சுக்கணும்னு ஜோரா விளக்கம் தராதவங்க. அந்த அமைதி உங்களை புரியாம விட்டுருதுங்க. சிலர் நினைச்சாங்க இவங்களுக்கு எதுவும் பாதிக்காது அப்படின்னு. ஆனா உங்க அமைதி அது பல வருடங்களா தாங்கி வந்த வலியோட அடையாளம்ங்க. உங்க தனிமை உங்களை யாரும் புரியாம இருந்ததோட விளைவுங்க. உங்க சிரிப்பு உள்ளிருக்கும் சோர்வை மறைக்கிற ஒரு போர்வையா செயல்பட்டுச்சுங்க. கும்பராசிக்காரங்க கடந்த பல வருடங்களா சோதனைக்கு உள்ளாகினது உண்மைங்க. உழைப்பு இருந்தும் மதிப்பு கிடைக்காத துரதிர்ஷ்டம், பிடிக்காத சூழல்ல சிக்கி வாழ வேண்டிய பாதை, உங்களை புரியாத மனிதர்களோடு சந்திக்கும் சிரமம், உறவுகள்ல நடந்த திடீர் துரோகம், உங்களோட மனசு யாரிடமும் திறக்க முடியாத அந்த மூச்சு திணறல், நான் இப்படித்தான் இருக்கேன்னு உங்களை நீங்களே ஒதுக்கிக்கிட்ட தருணங்கள், இதையெல்லாம் ஒரு வாரம் ரெண்டு வாரம் அல்ல, பல வருடங்களா உங்க தோளில் இருந்த சுமை யாருக்கும் தெரியாதுங்க. யாரும் கேட்காத, யாரும் கவனிக்காத, ஆனா உங்களோட உள்ளத்துல ஆழமா பட்டு கிடக்கிற சுமைங்க. 2026ல என்ன மாற்றம்னு நீங்க கேட்டீங்கன்னா, இத சாதாரண ஆண்டு இல்லைங்க. உங்களை மெதுவா உறுதியா உள்ளிருந்து மாற்றக்கூடிய ஆண்டுங்க. உங்களை வேறுபடுத்திய விஷயங்களை உங்களை உயர்த்தும் அடையாளங்களா மாற்றும் ஆண்டா இது இருக்குங்க. இதுவரை உங்களை புரியாத உலகம் இப்போ உங்களை தேடி வர ஆரம்பிக்குங்க. மன அமைதி, தெளிவு, உறவுகள்ல உண்மை, பண விஷயங்கள்ல முன்னேற்றம், உங்களை ஏற்றுக்கொள்ளும் நிலை, இவையெல்லாம் மெதுவா ஆனா உறுதியா உங்களுக்குள்ள உருவாக ஆரம்பிக்குங்க. கும்பராசிக்காரங்க பல வருடங்களா சொல்லாமல் தாங்கினதை யாரும் கேட்கலங்க. உங்க வலி சத்தம் இல்லாத வலிங்க, அழுகை இல்லாத அழுகைங்க, கோபம் இல்லாத காய்ச்சலுங்க, சொல்ற இடம் இல்லாத சுமை. இதனாலதான் நீங்க சிரிச்சாலும் கண்கள் மட்டும் எப்போதும் சோர்வா தெரிஞ்சதுங்க. வேலைக்கு உழைப்பு இருந்தும் உங்க உழைப்பு யாரோ ஒருத்தருக்கு பேரா போயிருக்குதுங்க. உங்க உண்மை உறவுகள்ல உங்களைத்தான் தூரத்துல தள்ளி விட்டுச்சுங்க. உங்க நினைவுகள் உங்களை ஓயாம துரத்தி சினுங்குச்சுங்க. ஆனா இத்தனைக்கும் நீங்க உடையல, நீங்க ஓடல, நீங்க தாங்குனீங்க. அந்த தாங்குதல் தான் உங்க மிகப்பெரிய வலிமைங்க. 2026 உங்கள் உள்ளுக்குள்ள தங்கியிருந்த எல்லா பழைய கட்டுக்களை அவிழ்க்க போகுதுங்க. மனசு லேசாகுங்க. தேவையில்லாத மனிதர்கள் விலகுவாங்கங்க. உங்களை புரிந்து கொள்ளும் மனிதர்கள் வரப்போறாங்கங்க. உங்களுக்கான பாதை தெளிவாகுங்க. நான் தவறல்ல அப்படிங்கிற உண்மை உங்களுக்குள்ளே நின்று கொள்ளுங்க. இதுவரை உங்களை தனிமையாக்கிய குணங்கள் இப்போவே உங்களுக்கான வலிமையாக மாறுமுங்க. கும்பராசிக்காரர்களோட 2026 கிரக பலன்கள் என்ன சொல்கின்றன பாத்தீங்கன்னா, 2026 ஒரு அதிசய வருடம் இல்லைங்க. அதிரடி வெடிப்பு மாதிரி ஒரு நாள் எல்லாம் சரியாகிறதுக்கு வருடமும் இல்லைங்க. ஆனா இது உங்களை உங்களோட உள்ளத்துக்கே திருப்பி போக வைக்கிற வருடம்ங்க. நீங்க யாரு, உங்களுக்கு என்ன வேணும், என்னதான் உங்களை பல வருடங்களா நிறுத்தி வச்சது, எந்த பயம் உங்களை முடிவை தள்ளி வைக்க வச்சது, எந்த மனிதர்கள் உங்க வாழ்க்கைய குழப்பத்துல ஆழ்த்துனாங்க, எந்த பழக்கம் உங்களை முன்னேற விடல, இந்த கேள்விகளுக்கு பதில் வரப்போகும் வருடமா இருக்க போகுதுங்க. ஒரு ராசிக்காரர்களும் கும்பராசிக்காரர்களை போல சிந்திக்க மாட்டாங்க. நீங்க ஒரு விஷயத்த 10 மடங்கு ஆழத்துல யோசிப்பீங்க. அது நல்லது. ஆனா அதே நேரம் அந்த ஆழம்தான் உங்களை பல தடவை நிறுத்தி வச்சதுங்க.
உலகம் ஓடி போகும் பொழுது நீங்க பாதையை முழுக்க ஆராயும் வர நடக்காத நிலை, உலகம் உடனே முடிவெடுக்கும் போது நீங்க அதை பற்றி உள்ளுக்குள்ள பல நாட்கள் யோசிக்கிற நிலை, இதுவும் ஒரு வலிமை தாங்க. ஆனா சில நேரம் இந்த வலிமை தான் ஒரு தடையா வேலை செய்யுங்க. 2026ல கிரகங்கள் இந்த தடையை உடைக்க போகுதுங்க. சனி பகவான் உங்க அதிபதி கிரகம்ங்க. கடைசி பல வருடங்களா சனி உங்களை ரொம்பவே கஷ்டப்படுத்தினாருங்க. தாங்க முடியாத பொறுப்பு, யாரும் உதவாத நிலையில நீங்க மட்டும் சுமை தூக்க வேண்டிய வேலை, உழைப்புக்கு உடனடி பலன் இல்லாம எல்லாம் தாமதமா நடந்திருக்குமுங்க. ஒரு வாழ்க்கைய ரொம்ப மெதுவா ஓட்டினாருங்க. ஆனா 2026ல அதே சனி உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்க வர்றாருங்க. கர்ம சுத்திகரிப்பு முடியுமுங்க. தலையில் இருந்த சுமை மெதுவா குறையுமுங்க. பொறுப்பு பகிரப்படுமுங்க. மற்றவர்களிடமிருந்து உதவி வருமுங்க. உழைப்புக்கு மரியாதை கிடைக்குமுங்க. நிலையான உயர்வு கிடைக்குமுங்க. நீங்க பல வருடம் எதுக்குன்னா இவ்வளவு சுமை எனக்குத்தான் அப்படின்னு கேட்டிருப்பீங்க. அந்த கேள்விக்கு 2026ல பதில் நீங்க தயாரானதால தான் இப்ப உயர்வு வரப்போகுதுங்க. சந்திரன் மன அமைதி தருவாருங்க. கும்பராசிக்காரர்களுக்கு மனசுதான் பெரிய போர்க்களமுங்க. வெளியில நீங்க மிக அமைதியா நடந்தாலும் உள்ளுக்குள்ள யோசனை, நெருடல், கவலை, பயம் இதெல்லாம் ஒரே கூட்டம். தேவையில்லாத யோசனை குறையுமுங்க. தூக்கம் சீராகுமுங்க. உணர்ச்சியில சமநிலை வருமுங்க. கடந்த நினைவுகள் மனசை குத்துவது குறையுமுங்க. ஒரு ஒளி உள்ளத்துக்குள்ள தோன்றுமுங்க. நீங்க ரொம்ப நாட்கள் கண்ணை மூடினாலே வலிக்கிற நினைவுகளோடு தூங்கி இருக்கிறீங்க. இப்ப மெதுவா அவை வலி இல்லாத நினைவுகளா மாறுமுங்க. செவ்வாய் பகவான் முடிவு செயல் தைரியம் தருமுங்க. கும்பராசிக்காரர்கள் முடிவு எடுக்கும் போது 10 தடவை யோசிப்பீங்க. பயம், நான் தவறா முடிவெடுத்துருவேனோ. 2026ல செவ்வாய் இதை முடித்து விடுவாருங்க. முடிவு எடுக்க தைரியம் வருமுங்க. செயல்ல வேகம் அதிகரிக்குமுங்க. பயம் குறையுமுங்க. உள்ளுக்குள்ள குரல் பலமாகுமுங்க. மற்றவர்களிடம் கேட்டு குழப்பம் அடையவே மாட்டீங்க. இந்த ஆண்டுல நீங்க பல வருடத்துக்கு பிறகு நான் சொல்றதே சரின்னு நம்ப ஆரம்பிப்பீங்க. சுக்கிரன் அன்பு தொடர்புகள், உறவுகள். கும்பராசிக்காரர்கள் அன்பை சொல்ல மாட்டாங்கங்க. ஆனா அன்பு வந்தா ரொம்ப ஆழமா இருக்குமுங்க. 2026ல உறவுகள்ல மிக முக்கியமான தெளிவு வருமுங்க. யார் உண்மை, யார் நடிப்பு தெளிவான்னு தெரியுமுங்க. உங்களை புரிந்து கொள்ளும் மனிதர்கள் வருவாங்கங்க. பழைய உறவு சீராகலாமுங்க. அல்லது புதுசா நல்ல மனிதர்கள் வருவாங்கங்க. குடும்ப உறவுகள்ல நிம்மதி வருமுங்க. தனிமை குறைய போகுதுங்க. உங்களை நீண்ட நாட்களா மனசுக்குள்ள கூடி வைத்திருந்த என்னை யாரும் புரியலன்னு இருந்த உணர்ச்சி மெதுவா விலக போகுதுங்க. ராகு குழப்பத்தை உடைக்குங்க. ராகு தான் கும்பராசிக்காரங்களுக்கு பல வருடமா குழப்பத்தை கொடுத்த கிரகமுங்க. எது சரி, எது விடணும், யாரை நம்பலாம், 2026ல ராகு இதே கேள்விகளுக்கு பதில் தருவாருங்க. வாழ்க்கையில சரியான மனிதர்கள் மட்டும் இருப்பாங்கங்க. பொய்யானவர்கள் தானாகவே விலகிடுவாங்கங்க. உள்ளுணர்வு வலிமை கூடுமுங்க. விரும்பாத சூழ்நிலை மாற்றம் வருமுங்க. இந்த மனிதர் சரியான உங்க உள்ளம் சொன்ன பதிலுங்க.
2026ல பெரும்பாலும் சரிதான்னு இருக்குமுங்க. 2026ல உங்க வாழ்க்கைக்கு மிகச்சிறந்த ஒளி சரியான மனிதரை சந்திப்பீங்க. சரியான வாய்ப்பு வருமுங்க. உங்க முயற்சிக்கு அதிர்ஷ்டம் சேருமுங்க. பணம் கையில வந்து நிலைத்திருக்குமுங்க. உங்களுக்கு எனக்கும் நல்ல காலம் வரும்னு நம்பிக்கை வருமுங்க. மொத்தத்தை சொன்னா 2026 உங்களை உடைக்க வரலங்க, உங்களை உங்களிடமே கொண்டு வர போகுதுங்க. இப்போ 2026 மாதம் மாதமா எப்படி நடக்க போகுது என்று முழுசா பார்க்கலாமுங்க. இது சாதாரண மாத விளக்கம் அல்லங்க. உங்க மனநிலை, உழைப்பு, உறவு, பணம் ஒவ்வொன்றிலும் என்ன மாற்றம் வரும்னு ஆழமா சொல்றேங்க. ஜனவரி இது கும்பராசிக்காரங்களுக்கு அமைதியா தொடங்கின மாதமுங்க. வெளியில பெரிய மாற்றம் இருக்க மாதிரி தெரியாதுங்க. ஆனா உள்ளுக்குள்ள ஒரு முக்கியமான மாற்றம் ஆரம்பிக்குங்க. பல வருடமா உங்களுக்கு தொல்லை கொடுத்த பயம், சந்தேகம், என்ன ஆகுமோன்னு உள்ளுக்குள்ள இருந்த நெருடல் இது மெதுவா குறையுமுங்க. நீங்க 2026ல நம்பிக்கையோட ஆரம்பிக்க மாட்டீங்க. ஏன்னா நீங்க முன்னாடி பார்த்தது எல்லாமே தாமதம். ஆனா அந்த எண்ணம் நிற்க மாறுமுங்க. இப்ப முக்கியமா வரும் ஒரு பகுதி 2026இன் அதிர்ஷ்ட நாட்களுங்க. உங்களுக்கு உதவும் நிறங்கள்ங்க. உண்மையில வேலை செய்யும் பரிகாரங்கள் கும்பராசிக்காரங்கள வெளியில அமைதி, உள்ளே பெரும் யோசனை, இந்த இரண்டுக்கும் திசை கொடுக்க இந்த மூன்றும் உங்களுக்கு ரொம்ப உதவ போகுதுங்க. முதல்ல இப்ப வரும் முக்கியமான பகுதி 2026 உங்களுக்கான உண்மையான உள்மாற்றம்ங்க. கும்பராசிக்காரர்கள் ரொம்ப புத்திசாலிகளா இருப்பீங்க. ஆனா அதே புத்திசாலித்தனம் சில நேரம் உங்களுக்கு தடையாகவும் வேலை செய்யுங்க. நீங்க நிக்கிறீங்க, லைஃப் சும்மா ஓடுகிறதுங்க. ஏன்னா உங்களை நீங்கவே நிறுத்துவீங்க. நீங்க உங்களையே நிறுத்துற நேரங்கள் இது சரியானு தொடர்ந்து யோசிக்கும் போது, ஒரு முடிவை தள்ளி போடும்போது, உங்களோட உணர்ச்சிகளை உள்ளுக்குள்ளே பூட்டும் போது, யாருக்கும் எல்லாம் நல்லாவே இருக்கணுங்கிற முயற்சி செய்யும் பொழுது, உங்களை மதிக்காதவர்களையும் மனசுல வைக்கும் போது தாங்க 2026ல இந்த 5 விஷயத்துல ஒன்றையாவது நிறுத்தினா வாழ்க்கை தானா மாறுங்க. அதிர்ஷ்டமே உங்களை தள்ளி நடத்தும் நிலை வருமுங்க. ஒரே ஒரு விஷயம் நினைவுல வைங்க, கும்பராசிக்காரர்கள் மெதுவா வளருவாங்க, ஆனா ஆழமா வேர் பிடிப்பாங்க. நீங்க தாமதமா முன்னேறினாலும் உங்க முன்னேற்றம் நிலைத்திருக்குமுங்க. அதனால உங்களை மற்றவர்களோடு ஒப்பிடாதீங்க. இந்த வருஷம் உங்க வாழ்க்கையில இருக்கிற சில உறவுகள் தானாகவே விலக ஆரம்பிக்குமுங்க. இந்த உறவுகள் அப்படின்னா யாரு? உங்களை புரிஞ்சுக்காதவங்க, உங்க வளர்ச்சிய பொறாமையோடு பார்த்தவங்க, நீங்க நல்லா இருக்கிறத காட்டிக்க முடியாதவங்க, உங்க கஷ்டத்துல உங்களோடு நிக்காதவங்க, இவங்க எல்லாம் தாங்க 2026ல மெதுவா உங்க வாழ்க்கையில இருந்து வெளியே போவாங்க. சில கும்பராசிக்காரர்களுக்கு காதல் உறவுகள்ல பெரிய முடிவுகள் வருமுங்க.
நீங்க உண்மையா நேசிச்சிருந்தாலும் அந்த உறவு உங்க மனசுக்கு அமைதியை கொடுக்கலன்னா அது முடிவுக்கு வருமுங்க. சிலருக்கு நண்பர்கள் விலகுவாங்கங்க. நம்ம இவ்வளவு நாள் நல்லா பழகினோம்னு நினைக்கிற அளவுக்கு அதிர்ச்சியா கூட இருக்குமுங்க. சிலருக்கு சொந்த பந்தங்களோடு கூட இடைவெளி வரலாமுங்க. பேசாம போறது, தூரம் வைக்கிறது, மனசு ஒட்டாம போறது, இப்படி நிறைய மாற்றங்கள் வருமுங்க. இது எல்லாம் உங்க தவறால நடக்கல இல்லைங்க. முக்கியமான உண்மை என்னன்னா, இந்த உறவுகள் இருந்த வரைக்கும் நீங்க உங்களை முழுசா வெளிப்படுத்த முடியாம இருந்திருப்பீங்க. உங்க எண்ணங்களை அடக்கி வச்சிருப்பீங்க. உங்க முன்னேற்றத்திற்கு நீங்களே தடையா இருந்திருப்பீங்க. அதனாலதான் 2026ல கிரகங்கள் உங்க வாழ்க்கையை கிளீன் பண்ண ஆரம்பிக்குதுங்க. இந்த பிரிவு நடக்கும்போது மனசு வலிக்காம இருக்காதுங்க. தனிமை உணர்வு வருமுங்க. எல்லாரும் நம்மளை விட்டு போயிட்டாங்களேன்னு தோணுங்க. ஆனா அந்த தனிமை தான் உங்களுக்கு உண்மையான பலத்தை கத்து தருமுங்க. யாரையும் நம்பி இல்லாம உங்களையே நம்பி நிக்க கத்து கொடுக்குமுங்க. 2026 இன்னொரு முக்கியமான மாற்றம் என்னன்னா, உங்க வாழ்க்கையில புதுசா வர மனிதர்கள், இந்த புதிய உறவுகள் உங்களை மதிப்பவங்களா இருப்பாங்க, உங்களை புரிஞ்சுக்கிறவங்களா இருப்பாங்க, உங்க வளர்ச்சிக்கு துணை நிற்பவராகவும் இருப்பாங்கங்க. கும்பராசிக்காரங்களே, 2026ல உங்களை விட்டு பிரிய போற உறவுகளை நினைச்சு அழ வேண்டாமுங்க. ஏன்னா அந்த பிரிவு உங்க வாழ்க்கைய அழிக்கிறதற்காக வரலங்க, உங்க வாழ்க்கைய சரியான பாதைக்கு திருப்புவதற்காக வந்திருக்குதுங்க. சிலர் போகணும்னா தான் உங்க வாழ்க்கையில உண்மையான சந்தோஷம் வர முடியுமுங்க. சில கதவுகள் மூடும் போதுதான் பெரிய வாய்ப்புகள் திறக்குமுங்க. இந்த வருஷம் உங்களுக்கு கற்றுத்தர பாடம் ஒன்னே ஒண்ணுதாங்க. எல்லா உறவுகளும் நிரந்தரம் கிடையாதுங்க. ஆனா நீங்க உங்களுக்கு நிரந்தரமுங்க. உங்க மதிப்பை நீங்க புரிஞ்சுக்க ஆரம்பிச்சாலே வாழ்க்கை உங்களுக்கு வேற லெவலா மாறுமுங்க. இப்ப 2026ல உண்மையான பரிகாரம் என்னன்னா இதுதான் முக்கியமுங்க. கும்பராசிக்காரர்கள் பரிகாரம் அப்படின்னாலே பெரிய பூஜை, பெரிய செலவு, பெரிய வழிபாடுன்னு நினைக்க மாட்டீங்க. உங்களுக்கே தெரியும், உங்க பிரச்சனை வெளியில இல்ல, உள்ளதான். பரிகாரம் ஒன்றுங்க, காலை அமைதிங்க. காலை எழுந்ததும் கைபேசி பார்க்காம 3 நிமிஷம் அமைதியா உட்காருங்க. அந்த நேரத்துல மனசுல சொல்லுங்க, இன்னைக்கு எனக்கு தேவையான தெளிவு கிடைக்கும், நான் சரியான பாதையில இருக்கேன். இதுதான் உங்க நாளை சரியான திசையில தள்ளுங்க. அடுத்தது ரெண்டாவது பரிகாரம்ங்க, 2 வாரத்துக்கு ஒரு நாள் தனிமை. கும்பராசிக்காரங்க எல்லாத்தோட சுமையும் தாங்கும் பழக்கமுங்க. வாரம் ஒரு நாள் யாரையும் சந்திக்காம, யார்கிட்டையும் அன்னசரியா பேசாம உங்களோட மனசுக்கு நேரம் கொடுங்க. அந்த ஒரு நாள் உங்களுக்கு புதிய வாழ்க்கையை தருமுங்க. மூணாவதா பாத்தீங்கன்னா உங்களை நிறுத்துற தவறுகளை கண்டுபிடித்தலுங்க. 2026ல உங்களுக்கு நடக்காததற்கான காரணம் அதிர்ஷ்டம் இல்லாமல் இல்லைங்க, முயற்சி இல்லாமலும் இல்லைங்க. நீங்க உங்களுக்கே தெரியாம செய்ய சில தவறு தாங்க. உதாரணம், எல்லாத்தையும் அதிகமா யோசிப்பதுங்க, முடிவை எடுக்க பயப்படுவதுங்க, எல்லாரையும் திருப்திப்படுத்த முயற்சிக்கிறதுங்க, உங்களை மதிக்காதவங்களை பிடித்து கொள்வதுங்க, ஒத்தி வைப்பது. இவைகளில் ஒன்று கூட தொடர்ந்தா வாழ்க்கை அப்படியே நின்றுமுங்க. நான்காவதா பாத்தீங்கன்னா தண்ணீருக்கு நன்றி சொல்லுங்க. தினமும் தண்ணீர் குடிக்கும் போது மனசுல நன்றி சொல்லுங்க. இது சின்ன விஷயம் போல தோணும், ஆனா இது உங்கள் நெருக்கடிய கரைக்குமுங்க.
பரிகாரம் 5 பாத்தீங்கன்னா தெய்வ நம்பிக்கை. பயம் இல்லாம கும்பராசிக்காரர்கள் தெய்வத்தை பயத்தால் நம்ப மாட்டீங்க, மனநிலைக்காக நம்புவீங்க. 2026 தெய்வத்தை பயத்தால வேண்டாமுங்க, நம்பிக்கையோடு ஒரு வார்த்தை போதுமுங்க. எனக்கு தேவையான வழி சரியான நேரத்துல கிடைக்குமுங்க. 2026 கும்பராசிக்காரர்களுக்கு பிரிவு தரும் வருஷம் இல்லைங்க, புதிய வாழ்க்கையை உருவாக்கக்கூடிய வருஷமுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.